வணக்கம் நண்பர்களே. உலக ஷேர் மார்க்கெட்டில் ஒரு சாதாரண மனிதனும் பெரிய முதலீட்டாளராக மாறலாம் என்று நிரூபித்தவர் யார் தெரியுமா? அவர்தான் Peter Lynch. Peter Lynch Warren Buffett போல புகழ் பெற்றவர். ஆனா இன்னும் எளிமையான முதலீட்டு தத்துவம் கொண்ட மனிதர். இந்த வீடியோவில் பீட்டர் லிஞ்ச் யார், அவர் எப்படி உலகின் சிறந்த முதலீட்டாளராக ஆனார், அவர் சொல்லிய முதலீட்டு ரகசியங்கள் எல்லாத்தையும் சுருக்கமாக பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. நீங்க செய்யற ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் தான் எங்களை நெக்ஸ்ட் வீடியோ போடுறது மோட்டிவேட் பண்ணும். பீட்டர் லிஞ்ச் யார்? பீட்டர் லிஞ்ச் 1944இல் அமெரிக்காவில் பிறந்தவர். அவர் புகழ் பெற்றது ஃபிடெலிட்டி மெஜலன் ஃபண்ட் என்ற மியூச்சுவல் ஃபண்ட் மூலமாக. 1977 முதல் 1990 வரை அந்த ஃபண்டை நிர்வகித்தார். அந்த 13 ஆண்டுகளில் சராசரியாக 29% ரிட்டர்ன். இது உலக முதலீட்டு வரலாற்றில் மிகப்பெரிய சாதனை. 60 மில்லியன் டாலராக இருந்த ஃபண்ட் 14 பில்லியன் டாலராக வளர்ந்தது. பீட்டர் லிஞ்சின் முதலீட்டு தத்துவம் ஒன்று: நீங்கள் அறிந்ததை முதலீடு செய்யுங்கள். Invest in what you know. நீங்கள் தினமும் பயன்படுத்தும் பொருட்கள், நீங்கள் பார்க்கும் கடைகள், நீங்கள் விரும்பும் பிராண்டுகள், இதுதான் உங்கள் முதல் முதலீட்டு ஐடியா. உதாரணம், ஒரு ஹோட்டல் எப்போதும் நிறைந்திருப்பதை பார்த்தால், ஒரு கடையில் மக்கள் கூட்டம் அதிகமாக இருந்தால், அது ஒரு நல்ல நிறுவனமாக இருக்கலாம். இரண்டு, சாதாரண மனிதனுக்கே முன்னிலை உண்டு. பெரிய முதலீட்டு நிறுவனங்கள் பார்க்காத சின்ன வளர்ந்து வரும் நிறுவனங்களை ஒரு சாதாரண மனிதன் முதலில் கண்டுபிடிக்க முடியும். இதையே Peter Lynch edge of the small investor என்று சொல்கிறார். மூன்று, கணக்கு புத்தகத்தை புரிந்து கொள்ளுங்கள். அவர் சொல்வது, நீங்கள் ஒரு நிறுவனத்தின் வருமானத்தை 5 நிமிடத்தில் புரிந்து கொள்ள முடியாவிட்டால் அதில் முதலீடு செய்ய வேண்டாம். கடன் அதிகமா? லாபம் தொடர்ந்து வளருதா? நிறுவனம் எளிமையா? இதை மட்டும் பார்த்தாலே போதும். நான்கு, பொறுமைதான் பெரிய சக்தி. பீட்டர் லிஞ்ச் சொன்ன ஒரு முக்கிய வரி, Stock market is a device for transferring money from the impatient to the patient. அதாவது, அவசரப்படுகிறவர்களிடமிருந்து பொறுமையுள்ளவர்களிடம் பணம் செல்கிறது. பீட்டர் லிஞ்சின் புகழ்பெற்ற புத்தகங்கள் One Up on Wall Street, Beating the Street. இந்த இரண்டு புத்தகங்களும் இன்றும் முதலீட்டாளர்களுக்கு பைபிள் போல கருதப்படுகிறது. அவர் சொல்லும் வாழ்க்கை பாடம், எல்லா ஸ்டாக்கும் ஒரே மாதிரி அல்ல. பெரிய கம்பெனி தான் வெற்றி பெறும் என்றில்லை. உங்கள் அறிவே உங்கள் பெரிய முதலீட்டு ஆயுதம். பீட்டர் லிஞ்ச் நமக்கு சொல்லித் தருவது ஒரே விஷயம்: முதலீடு என்பது கஷ்டமான விஷயம் இல்லை. நீங்கள் சுற்றி பார்க்கும் உலகமே உங்கள் ஆசிரியர். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. நன்றி நண்பர்களே.